Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு பாரம்பரியமான பனியம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை இஞ்சி கொத்து பனியம்னு சொல்லுவாங்க, பின்னல் பனியம்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்களில் வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்து சீராக இந்த பனியம் கொடுக்குற வழக்கம் கூட இருக்குது. இது செய்கிறதுக்காக 1/4 கிலோ மைதா எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பும் ஒரு சிட்டிக்கை சோடாப்பும் சேர்த்துக்கலாம். இதுக்கு 50 கிராம் அளவுக்கு சீனி தேவைப்படும், சுகர். இதை வந்து பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாரம்பரிய பனியம் நீங்கள் மைதாவில் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்வீங்க. ஆனால் வந்து இந்த பனியத்தை மைதாவில் தான் செய்வாங்க. நம்ம விருப்பப்பட்ட கோதுமை மாவில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய்யை சேர்த்துட்டு நெய்யையும் மாவோட கலந்து விட்டுடலாம். மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் சோடாப்பும் ஜாஸ்தியாக சேர்த்துடக்கூடாதுங்க. சோடாப்பு சேர்க்காம இருந்தாலுமே இந்த பனியம் ருசியாக தான் இருக்கும். நெய் நல்லா மிக்ஸ் ஆனாக்கில் இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கையில உங்களுக்கு நல்ல கட்டியாக கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். உதுத்து விடையில் உதிர்ந்துடணும். அந்த பதத்தில் கலந்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கூட நம்ம 1-2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம தேங்காய் பால் வச்சும் செய்யலாம். தேங்காய் பால் வச்சு செய்யல அளவுகள்லாம் மாறுபடும். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம தேங்காய் பால் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தாக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து மாவை திரும்பவும் ஒரு நிமிஷம் பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவில் நெய் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால இது ஒட்டாது. இது நல்லா தேய்ச்சிக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக சப்பாத்தி போடுறதோட திக்காக இருக்கணும். ஒரு 3 சப்பாத்தி சேர்த்து போட்டால் எவ்வளோ சைஸ் இருக்கும், அந்த சைஸில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கணும். இந்த அளவு திக்காக இருக்கணும். இப்போ ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பனியத்தை 2 விதமாக செய்வாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? 2 விதமாக செய்கிறதுக்கு, பின்னல் பனியம் செய்கிறதுக்கும் இஞ்சி கொத்து பனியம் செய்கிறதுக்கும் வேறு வேறு மாதிரி கட் பண்ணணும். முதல்ல இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக 2 இன்ச்சு சைஸில் கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணி விட்டுட்டு முனையில் மட்டும் இந்த 1 இன்ச்சுக்கு வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்க போகிறோம். சீப்பில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சீப்போட முனை மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். முழுசாக கட் ஆகிடக்கூடாது, மேலே வந்து சேர்ந்து தான் இருக்கணும். கீழே மட்டும் நல்லா தனித்தனியாக வர்ற மாதிரி இருக்கணும்.
இதை இஞ்சி கொத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ பின்னல் பணியமும் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். பின்னல் பணியத்துக்கு 1 இன்ச் சைஸில் நீல வாட்டில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு செவ்வக சைஸில் இருக்கிறதுலையும் நடுவில் 3 இடத்துல நீளமாக கீறி விட்டுக்கணும். மேல் பகுதியும் கட்டாயிடக்கூடாது, கீழேயும் கட்டாயிடக்கூடாது. நடுவில் மட்டும் நீல வாட்டில் கீறி விட்டுக்கணும். கீறி விட்டதை எடுத்தால் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த முனை இருக்குது பார்த்தீங்களா, டாப்பில் உள்ள இடது முனையும் வலது முனை ரெண்டையுமே வந்து நடு பாகத்தில் உள்ளே கொடுத்து வெளியில் எடுக்க போகிறோம். பாருங்க, அந்த முனையை நடு பாகத்தில் கொடுத்துட்டு அப்படியே எடுத்துடலாம். இது பார்க்கையில் ஒரு பின்னல் மாதிரி இருக்கும். நம்ம கைமுறுக்கு ஷேப்பில் கூட தெரியும். மேல் முனையும் நடுவில் கொடுத்து எடுத்துடணும் வெளியில். இந்த இடது பக்கம் உள்ள மேல் முனையும் நடுவில் கொடுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானாக்கில் குறைஞ்ச தீயில லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு கலர் மாறிடும், உங்களுக்கு உள்ளேயும் வெந்து வரணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் திக்காக வேற போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் குறைஞ்ச தீயில வச்சு ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டு பரட்டி விட்டு நம்ம பொரிக்கணும். நல்லா இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலர் வந்தாக்கில் நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த பனியம் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான இனிப்போட சாப்பிட்றதுக்கு திகட்டாமல் ரொம்ப ருசியாக இருக்குங்க. சீக்கிரமாக கெட்டும் போகாது. ஒரு 10 நாள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.